அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் குறிப்பறிதல், kural எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் பார்க்கும் பொழுது அவள் தலை குனிந்து நிலத்தை பார்ப்பாள். நான் பார்க்காத பார்க்காத பொழுது என்னை பார்த்து அவள் மெல்லச் சிரிப்பாள். When the hero doesn't look at the lady, when the hero looks at the lady, the lady bows the head due to shyness. But when he doesn't look at her, she looks at her, looks at him and smiles. இதற்கு என்னுடைய துடிப்பா, அவன் பார்த்த வேளை குனிந்தது அவள் தலை. அவன் பார்க்காத பொழுது அவனை பார்த்து மகிழ்ந்தது அவள் பொழுது. அவன் பார்த்த வேளை குனிந்தது அவள் தலை. அவன் பார்க்காத பொழுது அவள் பார்த்து மகிழும் பொழுது. இது ஒரு திரைப்படத்துல கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு, பெரும்பாலான பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த குரலை பல பேர்த்துக்கு பரிச்சயமாச்சு. அந்த மாதிரி பாட்டு. வாழ்க்கை படகு என்ற படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் ஜெமினி கணேசனும் தேவிகாவும் நடித்திருப்பார்கள் அந்த பாடல். நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, காணும் வரை நீ எங்கே நான் எங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே. உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், புன்னகை புரிந்தால் என்ன பூமுகம் சிவந்தா போகும் என்று ஜெமினி கணேசன் பாட பாட தேவிகானுடைய முகத்தில் தெரிவிக்கக்கூடிய நடிக்கக்கூடிய அந்த உடல் மொழி, அதை பாருங்க.
பல தலைவர்களுக்கு, பல காதலர்களுக்கு, பல கணவர்களுக்கு இந்த குறளினுடைய நாடகத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு தலைவி தலைவன் இப்படி பார்க்கும் பொழுது எப்படி எதிர்வினையாற்றுவாள் என்பதை தேவிகா அந்த படத்தில் மிக அருமையாக நடித்திருப்பார்கள். பாருங்கள். ஏன் தலைவி தலைவன் பார்க்கும்போது நிலத்தை பார்க்கிறாள்? நிலத்தை பார்த்து நட, குனிந்த தலை நிமிராதே என்று தாயும் செவிலித்தாயும் அவளுக்கு சொல்லிக் கொடுத்தது மட்டுமன்றாமல், உறவுகள் நட்புகள் அவளுக்கு கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல், இயல்பாகவே பெண்மைக்குரிய நாணத்தால் அவள் தலை குனிகிறாள். ஆனால் குனிந்த பிறகு மனசுக்குள்ள ஒரு ஆசை, அவன் முகம் எப்படி இருக்கும் பார்க்கலாமா, காதலன் முகம் அப்படின்னு பார்க்க ஓரக்கண்ணால பாக்குறா. காதலன் என்ன பண்றான், நான் பார்க்கும்போது நீ தலை குனிஞ்சிட்டீல்ல, நான் உன்னை பார்க்காம மேல பாக்குறேன் பாரு, அப்ப நீ என்ன பண்றன்னு பார்க்கலான்னு இவன் மேல பாக்குற மாதிரி நடிக்கிறான். அப்ப தலைவி தலைவனை பார்க்கிறாள். பார்த்து மெலிதாக ஒரு புன்சிரிப்பை சிரிக்கிறாள். பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. அந்த சிரிப்பு வந்து அந்த காதலில் அவளை கொண்டு வந்து இழுத்து விடுது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி அது. இதுல கேள்வி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பாத்துக்கல. ஆனா தலைவி செய்யற வேலையெல்லாம் தலைவன் சொல்றான், தலைவன் என்ன செய்யறான்னு பார்த்துக்கிட்டு தலைவி எதிர்விளையாற்றுறார். அப்ப அவங்களுக்குள்ள அந்த எந்த கள்ளப்பார்வை இருந்திருக்கு, அந்த ஓரக்கண்ணால் பார்க்கக்கூடிய பார்வை இருந்திருக்கு அப்படிங்கறதான் இந்த குறள் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். இந்த குறளை படிக்காமல், இந்த குறளின்படி நடக்காமல் எந்த காதலராவது வாழ்ந்தால் அது காதலே இல்லை. அதனால் தயவு செய்து இன்றாவது அல்லது நாளையாவது காதலர்களே, தம்பதிகளே, இந்த குறள் படி வாழுங்கள் அப்படின்னு வள்ளுவர் சார்பாக நான் உங்களுக்கு கேட்கிறேன். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும், நோக்கா கால் தான் நோக்கி மெல்ல நகும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷன் சேலம், கள்ளக்குறிச்சி நாள் ரோடு. நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.